உள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. எனக்கு பயமா இருக்கு. அந்த ரவுடி பையன் மேடம் ஏதோ பண்ணிட்டானோ என்னமோ. Madam, madam,
Madam, madam, madam. Sir, கதவை கொஞ்சம் திறக்கிறீங்களா?
இல்லை சார், வேண்டாம் சார், மேடம் திட்டுவாங்க சார்.
சார் ப்ளீஸ் சார், நான் பேசிக்கிறேன் சார், நீங்க கதவை திறங்க சார்.
இல்லை இல்லை சார், வேண்டாம் சார், மேடம் திட்டுவாங்க சார்.
சார் நீங்க இப்ப கதவை திறக்கிறீங்களா இல்லை நான் கதவை உடச்சிட்டு உள்ள போட்டா? திறங்க சார் முதல்ல.
சரி சரி, திறக்கிறேன் சார். ஐயோ சார், அதை கொடுங்க.
நாங்க
வாயா, சீக்கிரம் வாயா. வா வா, எங்கேயா மேடத்தை காணோம்?
ரூமுக்குள்ள தானே இருந்தாங்க, எங்க போனாங்க?
டேய், உன் நல்ல நேரம் என் கையில மாட்டின. இல்ல உனக்கு இன்னைக்கு சங்கு ஊதிருப்பாங்க.
மேடம், நீங்க ஏதேதோ சொல்றீங்க. நீங்க தான் ஏதோ பிளான் பண்ணி பண்றீங்க.
டேய் லூசாடா நீ? நான் பிளான் பண்றேன்ற நீ இருக்கிற இடமே எனக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி உன்னை நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனா நீ என் கையில மாட்டுவேன்னு அவ சொல்லிட்டு இருக்கா. அதே மாதிரி நீயும் சிக்கிட்ட. எல்லாமே தானா நடக்குது. நடந்த எதுக்குமே நான் பொறுப்பு கிடையாது. ஆனா வரப்போற ஆபத்துல இருந்து உன்னை என்னால காப்பாத்த முடியும்.
என்ன மேடம், அவ சொன்னா இவ சொன்னான்னு கலர் கலரா ரீல் விட்றீங்க?
யாரோ ஒருத்தனை பிடிக்க என் வீட்டுக்கு வந்தீங்க. அவன் அங்கிருந்து தப்பிச்சு போனதுனால கணக்கு காட்டுறதுக்கு என்ன பிடிச்சிட்டீங்க. ஆனா என்ன ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போகாம ஜமீன் வீட்டுக்கு ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? காரணம் கேட்டா எனக்கு சங்கு ஊதிருப்பாங்கன்னு பயம் காட்டுறீங்க. நல்லா இருக்கு மேடம்.
பாஸ்கர், நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. உயிர் மேல உனக்கு ஆசை இருந்தா நான் சொல்றத நீ நம்பிதான் ஆகணும். நான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது உன்னோட பாதுகாப்புக்கு தான். ஏன்னா இன்னைக்கு 7 மணிக்கு யாரோ உன்னை போட்டு தள்ள பிளான் பண்ணிருக்காங்க. அது இந்த வீட்ல இருக்கிறவங்களா கூட இருக்கலாம்.